விருச்சக ராசி அன்பர்களே, எதையும் நன்றாக திட்டமிட்டு தொய்வில்லாமல் தொடர்ந்து செய்கின்ற ஒரு பண்பு உங்களுக்கு உண்டு. சீக்கிரத்தில் களைப்பும் அடைய மாட்டீர்கள், நம்பிக்கையும் தளரவிட மாட்டீர்கள். இது வெற்றிக்கு ஒரு சிறந்த பண்பு. இது உங்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கிறது? சில வருடங்களாக பல வருடங்களாக எந்த ஒரு வரனும் அமையவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு இந்த ஆண்டு உங்கள் விருப்பம் போல் மணம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திருமண பாக்கியம் மிக மிக நன்றாக இருக்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு. மனதுக்கு பிடித்த ஒரு நபர் வருவார். அந்த திருமணத்தால் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஏனென்றால் இந்த காலத்தில் திருமணம் நடப்பது கஷ்டம், தகுந்த வரன் அமைவதற்கு மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது. என்றாலும் அதைவிட திருமணம் ஆன பின் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது என்பது குதிரை கொம்பு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்குது இந்த காலம். இந்த காலம் அப்படி. இந்த நிலையில் நீங்கள் இந்த ஆண்டு நடக்கும் உங்கள் திருமணத்தால் நல் வாழ்க்கை வாழுகின்றீர்கள். இது ஒரு பெரிய குடுப்பினை. அடுத்து பெண்களுக்கு குழந்தை செல்வம் வருவதற்கு இந்த வருடம் வாய்ப்பு உண்டு, நல்ல வாய்ப்பு உண்டு. அதே போல் ஆண்களுக்கு தந்தை வழியின் மூலமாக வர வேண்டிய நன்மைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. நல்ல ஆண்டாகத்தான் காட்டுகிறது. அடுத்து பண விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. அனாவசியமான செலவுகள் நடப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். பேச்சு, அதிலும் கவனம் தேவை. நீங்கள் பேசும் பேச்சு கேட்போருக்கு மாறான ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தலாம். எனவே அதிலும் கவனம் தேவை. மற்றொன்று, எதை நம்புவது, எதை நம்பக்கூடாது, எதை படிப்பது, எதை படிக்கக்கூடாது, இந்த விஷயங்களில் சற்று தள்ளாட்டம் காணப்படுகிறது. குறிப்பாக இது மாணவர்களுக்கு. ஆக இந்த ஆண்டு ஒரே சிந்தனையோடு எடுத்த ஒரு முடிவை மாற்றிக்கொள்ளா சிந்தனையோடு சிரத்தையோடு நீங்கள் இருந்தால், ஒன்றை இதுதான் என்று முடிவு கட்டினீர்கள், அதில் மாற்றம் வேண்டாம், விட்டு விடுங்கள். இப்படி இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையை செய்யும்.